Welcome back to education is glory online education YouTube channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பொலிட்டிக்கல் சயின்ஸில் யூனிட் த்ரீ நாம் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள், பார்த்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நவீன ஆள்புல அரசு, அதாவது பௌதீக அரசுட பிரதான நான்கு அங்கங்களையும் பற்றி பார்க்க போகிறோம். அது தொடர்பான இசை வினாவையும் நாம் சொல்லித்தர போகிறோம். ஸோ இது தொடர்பான மேலதிக சொற்பிரயோகங்கள் இருக்கும், நீங்கள் எது போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு சொற்பிரயோகங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய சொற்பிரயோகங்கள் என்னது இது தொடர்பாக அதெல்லாமே முழுமையாக சொல்லித்தர போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீன ஆள்புல அரசு, அதாவது இந்த நவீன ஆள்புல அரசு அப்படின்றது உங்களுக்கு பிரயோகமான ஒரு சொற்பிரயோகம் இல்லையா? ஆனால் நவீன ஆள்புல அரசு அப்படின்னு சொல்லுவோம், பௌதீக அரசு அப்படின்னு சொல்லுவோம். என்னது? பௌதீக அரசு. இப்போ உங்களுக்கு வந்து நவீன ஆள்புல அரசின் பிரதான நான்கு அங்கங்களையும் விளக்குக அப்படின்னு வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது வலிமையான உங்களுக்கு சொற்பிரயோகம் தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பௌதீக அரசின் பிரதான நான்கு அங்கங்களையும் விளக்குக அப்படின்னு வந்துட்டோம்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கேள்விக்குரிய விட வந்து எழுத தெரியாமல் இருக்கும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சொற்பிரயோகம் தெரியாது. ஸோ அது ஒரு புதிய அம்சமாக நீங்கள் எடுப்பீங்க. நீங்கள் வந்து இனி இந்த பௌதீக அரசு அப்படின்றதும் இந்த நவீன ஆள்புல அரசு அப்படின்றதும் ஒன்று. இப்போ நாம் பார்க்க போகிறது நவீன ஆள்புல அரசுட பிரதான நான்கு அங்கங்கள். அதாவது நவீன ஆள்புல அரசு இது வந்துட்டு நான்கு அங்கங்களில் கீழே ஒழுங்கமைக்கப்பட்டு இருக்குது. இந்த பௌதிக அரசு நான்கு அங்கங்கள கீழே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. அதில் முதலாவது வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம், வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம். இரண்டாவது தேசிய அடிப்படை, மூன்றாவது அரசாங்கம், நான்காவது இறைமை. வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம், தேசிய அடிப்படை, அரசாங்கம், இறைமை. இதில் முதலாவது பாருங்க, வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம். இப்போ இந்த சொற்களுக்குரிய ஏனைய சொற்களை நான் சொல்லிட்டு போகிறேன். இப்போ இந்த வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம்ன்றது இதைத்தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணணும். நாம் எழுதும் போது இதைத்தான் யூஸ் பண்ணணும். ஆனால் வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு அது ஈஸியாக தெரிஞ்சு கொள்ளத்துக்காக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணணும் வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசம் அப்படின்னு. ஏன்னா டீச்சர்ஸ் கைடில் வந்து அந்த சொற்பிரயோகத்தை தான் உபயோகிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆனால் உங்களை விலங்கு எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இரண்டாவது பாருங்கள், தேசிய அடிப்படை. தேசிய அடிப்படை என்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மக்கள் தொகை. இப்போ சிலவங்க இதுக்கால வரைக்கும் மக்கள் தொகைன்னு எழுதியிருப்பீங்க. மக்கள் தொகையை விட தேசிய அடிப்படை தான் சரியான வார்த்தை. தேசிய அடிப்படை, தேசிய அடிப்படைனாலும் மக்கள் தொகை என்றாலும் ஒன்று, தேசிய அடிப்படை என்றதை யூஸ் பண்ணுங்க. அடுத்தது அரசாங்கம், அடுத்தது இறைமை. இந்த ரெண்டும் ஓகே. அப்போ என்னோட சேர்ந்து சொல்லுங்க. நவீன ஆள்புல அரசு, இந்த நவீன பௌதிக அரசு, பௌதிக அரசோட பிரதான நான்கு அங்கங்களும் என்னது? வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம், தேசிய அடிப்படை, அரசாங்கம், இறைமை. இதில் முதலாவது நாம் பார்க்க போகிறது வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு. அதாவது வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்புன்னா என்னது? வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம். என்னது? ஆள்புல பிரதேசம். இந்த ஆள்புல பிரதேசம் அப்படின்றதுக்கு நாங்கள் சொல்கிறது நிலப்பரப்பு. ஈஸியாக அவங்களுக்கு தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லுவோம். எழுதும் போது ஆழ்புல பிரதேசத்தை யூஸ் பண்ணுங்க. இந்த வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசம் அப்படின்றது அதாவது ஒரு அரசிட நிலை பெற்றுக்கு, உதாரணமாக இலங்கை அரசு இல்லையா, இந்த இலங்கை அரசிட நிலை பெற்று தன்மைக்கு இது நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு அவசியம் இல்லையா? அதாவது குறிப்பிட்ட ஒரு நிலப்பரப்பு இதுக்குள்ளுக்கு இருக்கிறதால தான் நாம் இலங்கை அரசு அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா இதுக்கு வரையறையொன்னே இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் இன்னொரு நாட்டையும் சொல்லுவோம். அப்படின்னு நம்மளோட நாட்டுக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்கும். இப்போ உங்களோட நாட்டுக்கு வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு இருக்கிறதால தான் நாம் இலங்கை அரசு அப்படின்னு கூப்பிடுவோம். அதே மாதிரி தான் உதாரணமாக சொல்கிறேன், இப்போது ஒரு பாடசாலையாக இருக்கட்டும், பாடசாலை அப்படின்னும் போது இந்த பாடசாலை ஒரு பேர் கொண்ட பாடசாலைன்னா அதில் வந்து ஒரு எல்லை வரையறுக்கப்பட்டும் இருக்கும் இல்லையா? அதாவது சுற்றி வர ஒரு எல்லை இருக்கும், இதுக்குள்ளுக்கு தான் நம்ம பாடசாலை அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு அரசிட நிலை பெற்ற தன்மைக்கு எல்லை வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு அவசியமாக காணப்படுகிறது. அதாவது ஆழ்புல பிரதேசம் அவசியமாக காணப்படுகிறது. இதனால தான் அங்கே வாழ்கிற மக்கள் என்ன செய்வாங்க, அரசிட எல்லையை உறுதி செய்து கொள்ளுவாங்க. இலங்கை அரசுக்குள்ளுக்கு நாம் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறது எதனால்? நம்மட இலங்கை அரசு வந்து ஒரு எல்லை வரையறுக்கப்பட்டதாக இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் உதாரணமாக சொல்கிறேன், பாடசாலை. நான் இந்த ஸ்கூலில் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் எப்படி? உங்களுடைய ஸ்கூல் வந்து ஒரு எல்லை வரையறுக்கப்பட்டிருக்குது இல்லையா? நீங்கள் இந்த ஸ்கூலில் இருக்கிறீங்க, இது நம்ம ஸ்கூலுன்னு ஒரு பேர் குறிப்பிட்டிருக்குது. அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஒரு எல்லை வரையறுக்கப்பட்டிருக்கு, அதனால தான் சொல்கிறீங்க. அதே மாதிரி தான் ஒரு எல்லை வந்து ஒரு அரசு எல்லை வந்து வரையறுக்கப்பட்டிருக்க வேணும் கட்டாயம். சரியா? அடுத்தது பாருங்க, இந்த நிலப்பரப்பு வந்து இயற்கையாகவும் இருக்கலாம், செயற்கையாகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டிடையும் செயற்கையாக இருக்கலாம். செயற்கை என்ன என்னது? இயற்கையும் செயற்கையும் கலந்தது. இந்நிலப்பரப்பு, அதாவது உதாரணமாக இலங்கை, நம்முடைய நாட்டை எடுத்துப்போமே, இலங்கையில் வந்து நிலப்பரப்பு இயற்கையாகவும் இருக்கலாம், செயற்கையாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டிடையும் செயற்கையாக கூட இருக்கலாம், ரெண்டும் கலந்ததாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கட்டாயம் எல்லை என்ன செய்யப்பட்டிருக்கணும்? வரையறுக்கப்பட்டிருக்கணும். இந்த நிலப்பரப்பு பெரியதாகவும் இருக்கலும் சிறியதாகவும் இருக்கலும். பெரியதாக இருக்கலாம், அதாவது இலங்கை என்றது நல்லாவே பெரிய ஒரு நிலப்பரப்பா இல்லை, சாதாரண அளவு. அதே மாதிரி நிலப்பரப்பு பெரியதாகவும் இருக்கலாம், நிலப்பரப்பு சிறியதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம். இப்போ பெரியதுக்கு உதாரணம் நாம் சொல்கிறோம்னா சீனாவை சொல்லலாம், இந்தியாவை சொல்லலாம், ஜெர்மனை சொல்லலாம், பிரான்ஸை சொல்லலாம். அது மாதிரி மிகச்சிறிய நிலப்பரப்பு கொண்டதாக இருக்கலாம். மிகச்சிறிய நிலப்பரப்பு அப்படின்னும் போது நமக்கு சொல்லலாம் வத்திக்கான், மோல்டோ, நவுரு, இது மாதிரியான நாடுகள் வந்து மிகச்சிறிய நிலப்பரப்பு கொண்ட நாடுகள். எப்படி இருந்தாலும் இந்த இயற்கையோ செயற்கையோ ரெண்டுடையும் செயற்கையோ அல்லது பெரியதோ சிறியதோ எப்படி இருந்தாலும் கட்டாயம் ஒரு அரசிட நிலப்பரப்பு, இந்த ஆழ்புல பிரதேசம் எப்படி இருக்கணும்? கட்டாயம் வரையறுக்கப்பட்டதாக இருக்கணும். என்ன வரையறுக்கப்பட்டிருக்கணும்? எல்லை வரையறுக்கப்பட்டதாக காணப்பட வேணும். இதன் மூலியமாக தான் மக்களுக்கு வந்து இப்படி எல்லை வரையறுக்கப்பட்டிருக்கிறதால தான் அந்த மக்களுக்கு நாடு தொடர்பான ஒரு உணர்வு ஏற்படும். இல்லைன்னா தேசாபிமானம் அப்படின்னு சொல்லுவோம், அது ஏற்படும். இதில் ஒரு முக்கிய காரணம் செலுத்துறது இந்த தேசாபிமானம் ஏற்படுறதுல, நாடு தொடர்பான உணர்வுகள் ஏற்படுறதுல முக்கியமான காரணம் செலுத்துறது என்னன்னு சொன்னால் இந்த வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசம். அதாவது பிரஜை வந்து பிர பிரஜை என்றா யாரு? மக்கள். மக்கள் வந்து தான் ஏதேனும் ஒரு அரசிட உறுப்பினன், நான் ஏதோ ஒரு அரசிட உறுப்பினன், இந்த இலங்கை அரசிட உறுப்பினன் உதாரணமாக அப்படின்னு ஒரு கருத்தை வந்து ஏற்படுத்தி கொள்றது எதனால? இந்த எல்லை வரையறுக்கப்பட்ட நிலப்பிரதேசத்தால். உதாரணமாக பாருங்கள், பாடசாலையை நான் சொல்கிறேன். பாடசாலையில் வந்து பாடசாலை தொடர்பான ஒரு உணர்வு ஒரு உணர்வு எப்படி ஏற்படும்? ஏண்ட பாடசாலை நான் முன்னேற்றணும், நான் அதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நாம் நினைக்கிறதுனால அது நம்மளோட பாடசாலை என்ற ஒரு எல்லை வரையறுக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அதனால் வந்து நாம் செய்கிறோம். அதே மாதிரி தான் அரசும். அப்போ அரசுக்கு கட்டாயம் எல்லை வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசம் இருக்கணும், நிலப்பரப்பு இருக்கணும். இது முதலாவது அம்சம்.
இரண்டாவது நாம் பார்க்க போகிறது தேசிய அடிப்படை. தேசிய அடிப்படை என்ன என்னது? மக்கள் தொகை. தேசிய அடிப்படை என்ன என்னது? மக்கள் தொகை. அதாவது அரசிட அடிப்படை இயல்புகளில் இந்த வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தேசிய அடிப்படையும் முக்கியமாக காணப்படுகிறது. தேசிய அடிப்படை அப்படின்னு போது தேசிய அடிப்படை என்ன என்னது? மக்கள் தொகை. அதாவது மக்கள் இல்லாத நிலப்பரப்புகளை அரசு என்றே கூற இயலாது. இப்போ நாம் முதலாவது அரசு என்று பார்த்தா அந்த அரசில் முக்கியமான ஒரு அம்சம் தான் இந்த வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசம் இருக்கணும். அதே மாதிரி எவ்வளவுதான் ஆழ்புல பகுதியில் இருந்தாலும் எல்லை வரையறுக்கப்பட்டிருந்தாலும் அங்கே மக்கள் வாழாததால் அது அரசாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உதாரணமாக புவியில் வடதின் துருவ பகுதிகளில் ஏராளமான நிலங்கள் காணப்படுகிறது. ஏலா ஏராளமான நிலங்கள் காணப்படுகிறது. அங்கே வந்துட்டு மக்கள் வாழ்கிறாங்க இல்லை, மக்கள் வாழாததால் அதை நாம் அரசாக ஏற்றுக்கொள்கிறது இல்லை. அங்கே மக்கள் வாழாததால் அரசாக ஏற்றுக்கொள்கிறது இல்லை. அதாவது நாம் படிக்கக்கூடிய நாலு பிரதான அங்கங்களும் கட்டாயம் ஒரு அரசுக்கு இருக்கணும். இருந்தால் தான் அரசாக ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லையா ஒன்று இருந்து ஒன்று இல்லையா ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ அது மாதிரி தான் இந்த வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு இருந்தாலும் கூட அங்கே தேசிய அடிப்படை இந்த மக்கள் இல்லாததால், மக்கள் தொகை இல்லாததால், மக்கள் வாழாததால் அது அரசாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால தான் அரிஸ்டோட்டில் வந்து ஆரம்ப காலத்தில் சொன்னார். இப்போது அந்த இலக்கங்கள் வந்து அதாவது இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னுலாம் இல்லை. ஆரம்ப காலத்தில் அதனால தான் அரிஸ்டோட்டில் ஒரு உதாரணம் சொன்னார். ஒரு நாட்டோட மக்கள் தொகை பத்தாகவும் இருக்கக்கூடாது, பத்தாயிரமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரையறை சொன்னார். ஆனால் நவீன அரசுகளில் வந்து இந்த மக்கள் தொகை இவ்வளவு தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை இல்லை. இதனால தான் நூறு கோடிக்கு மேலே வந்து மக்கள் தொகையை கொண்ட அந்த சீனா இருக்குது. சீனாவை பாருங்கள், நூறு கோடிக்கும் மேலே மக்கள் தொகை இருக்குது. இந்தியாவில் இது போன்ற நாடுகளில் நவீன அரசுகளில் வந்து மக்கள் தொகை கூடையாக இருக்குது. இதனால் வந்து சில அரசுகள் இருக்குது பாருங்க, மக்கள் தொகை குறைவாக உள்ள அரசுகள் இருக்குது. ஆனால் அதுவும் அரசாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதாவது ஆயிரம் மக்கள் தொகையை கொண்ட வத்திக்கான் என்ற நாடு, வத்திக்கான் என்ற அரசு வந்து ஆயிரம் மக்கள் தொகையை கொண்டிருக்குது. அதே மாதிரி நவுரு என்ற நாடு வந்து எட்டாயிரம் மக்கள் தொகையை கொண்டிருக்குது. இதனால் இந்த அரசுகளும் அதாவது இந்த நாடுகளும் அரசுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. ஏண்டா கட்டாயம் இந்த நாலு மூலக்கூறுகளும் அங்கங்களும் இருந்து அப்படின்னு சொன்னால் இது அரசாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதில் ஒரு அங்கம் இல்லைன்னு சொன்னால் அரசாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
அப்போது மக்கள் தொகைன்றது வந்து முக்கியமாக காணப்படுகிறது. மூன்றாவது அங்கத்தை பாருங்க, அரசாங்கம். மூன்றாவது என்னது? அரசாங்கம். அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறது அரசிட இறைமை அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துகிற நிறுவனம் எது? அரசாங்கம். இறைமை அதிகாரம் என்றால் என்னது? ஒரு உச்ச அதிகாரம், உயர்ந்த அதிகாரம் இல்லையா? இப்போ இந்த அரசிட உயர்ந்த அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துகிற நிறுவனம் எது? அரசாங்கம். இந்த அரசாங்கத்தால் அரசு அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துறது, அதுக்கு தீர்ப்பளிக்கிறது, இது போன்ற செயற்பாடுகள் நடைபெறுகிறது. அரசாங்க அதி அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துறது, அதை தீர்ப்பளிக்கிறது போன்ற செயற்பாடுகள் நடைபெறுகிறது. அப்போ அரசாங்கம் என்ற என்னது? அரசிட இறைமை அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துகிற நிறுவனம்தான் அரசாங்கம். அதாவது குறிப்பிட்ட ஒரு நிலப்பரப்புக்குள்ளுக்கு, ஒரு குறிப்பிட்ட ஆழ்புல பிரதேசத்துக்குள்ளுக்கு வாழ்கிற மக்களோட நலன்களை பேணுறதுக்கும் அதை பாதுகாக்கிறதுக்கும் அரசிட பேரால தொழிற்படுகிற ஒரு முகவர் தான் அரசாங்கம். குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குழுக்கு உதாரணமாக இப்போ இலங்கை அரசு அப்படின்னு சொன்னால் இந்த இலங்கை அரசுக்குள்ளுக்கு வாழ்கிற மக்களோட நலன்களை பாதுகாக்கிறதுக்கும் பேணுறதுக்கும் அரசிட பேரால தொழிற்படுகிற ஒரு முகவர் தான் யாரு? அரசாங்கம். ஒவ்வொரு அரசாங்கமும் சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இந்த முத்துறைகளை கொண்டு அடிப்படையாக செயற்படுகிறது. முத்துறை என்றால் என்னது? மூன்று துறைகள்: சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. இந்த மூன்று துறைகளையும் அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு அரசாங்கமும் செயற்படுகிறது. அதாவது சட்டத்துறை என்ன செய்யுது? சட்டங்களை உருவாக்குது. நிர்வாகத்துறை சட்டங்களை நடைமுறைப்படுத்துது. நீதித்துறை நீதியை நிர்வகிக்குது. அப்போ ஒவ்வொரு அரசாங்கமும் முத்துறைகள் அடிப்படையாக கொண்டு செயற்படுகிறது. உதாரணமாக அரசாங்கம் பல வகைப்படுகிறது சொல்லலாம். ஜனநாயக அரசாங்கம், எதேச்சாதிகார அரசாங்கம், அதிகாரவாத அரசாங்கம், சம உடைமை அரசாங்கம் இப்படின்னு பல அரசாங்க மாதிரிகள் காணப்படுகிறது. அப்போ மூன்றாவது ஒழுங்கமைப்பு என்னது? அரசாங்கம். மூணாவது அரசாங்கம். நாலாவது இறைமை. இறைமை அப்படின்னு சொல்கிறது ஒரு அரசுக்கு மட்டும் உரித்தான, சமூகத்தில் வேறு எந்த நிறுவனங்களுக்கும் காணப்படாத ஒரு உயர்ந்த அதிகாரம். இறைமைன்றது அரசுக்கு மட்டும் உரித்தான ஒரு அதிகாரம். சமூகத்தில் கா நிறைய நிறுவனங்கள் இருக்குது இல்லையா? அப்போ அந்த நிறுவனங்களுக்கு காணப்படாத அரசுக்கு மட்டும் உரித்தான ஒரு உயர்ந்த அதிகாரம் என்றா அது இறைமை அதிகாரம்.
அதாவது ஒரு அரசு வந்து தண்ட நிலப்பரப்புக்குள்ளுக்கு முழு நிறைவானதும் முடிவானதுமான சட்ட ரீதியான அதிகாரமாக இறைமையை குறிப்பிடலாம். அதாவது ஒரு அரசுக்குள்ளுக்கு, ஒரு அரசுன்னா இப்போ இலங்கை அரசு தண்ட நிலப்பரப்புக்குள்ளே கொண்டிருக்கிற ஒரு முழு நிறைவான அதிகாரம் அப்படின்னு சொன்னால் அது இறைமை அதிகாரம், ஒரு சட்ட ரீதியான அதிகாரமாக காணப்படுகிறது. இந்த இறைமை அதிகாரத்துக்கு, அதாவது சட்டங்களை உருவாக்குறதுக்கும் மொழி அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கும் சட்டங்களை மீறவங்களை தண்டிக்கிறதுக்கும் அரசுக்கு இருக்கின்ற ஏனைய நிறுவனங்களுக்கு காணப்படாத ஒரு உயர்ந்த அதிகாரம் தான் இறைமை அதிகாரம். அதாவது சட்டங்களை உருவாக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்காக இருக்கட்டும், சட்டங்களை மீறவங்களை தண்டிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இல்லாத ஏனைய நிறுவனங்களுக்கு இல்லாத ஒரு முழு நிறைவான ஒரு உயர்ந்த அதிகாரமாக இந்த இறைமை அதிகாரம் காணப்படுகிறது. இந்த இறைமை என்றது ரெண்டு வகைப்படுகிறது. உள் இறைமை, வெளி இறைமை. உள் இறைமை, வெளி இறைமை என்று இறைமை இரண்டு வகைப்படுகிறது. அப்போ நான்கு மூலக்கூறுகள் நவீன ஆள்புல அரசில் இருக்குது. நவீன ஆள்புல அரசு, அதாவது பௌதீக அரசில் பிரதானமான நான்கு அங்கங்களில் கீழே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. முதலாவது வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசம், இரண்டாவது தேசிய அடிப்படை, மூன்றாவது அரசாங்கம், நான்காவது இறைமை. இந்த நாளையும் பார்த்துட்டோம். உங்களுக்கு இது ஒன் வீடியோவில் விளங்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரிப்பீட் போட்டு கேளுங்க. நோட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மூலமாக உங்களுக்கு புதிய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை நோட்ஸ் ஆகிடுங்க. எடுத்துட்டு நீங்கள் இந்த கேள்விக்கான ஆன்சரை சுயமாக எழுதி பாருங்கள். அதாவது பௌதீக அரசின் அல்லது நவீன ஆள்புல அரசின் பிரதான நான்கு அங்கங்களையும் விளக்குக. இதை இருபது மார்க்ஸுக்கு நீங்கள் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னால், செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சுயமாக வீட்டில் எழுதி பாருங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.